வியாசர் அறக்கட்டளை மற்றும் சங்கம் துவக்க விழா சென்னை ஆனந்தூரில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. மேனேஜிங் ட்ரஸ்ட் மாணிக்கம் தலைமை உரையாற்றினார். செயலாளர்களிடம் பேசிய ஜி பி சுவாமி பேசுகையில், போயர் சமூகத்தினர் நலனுக்காகவும் அவர்களின் கல்வி, பொருளாதார, வேலைவாய்ப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வியாசர் அறக்கட்டளை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைப்பை தமிழகம் முழுவதும் விரிவுபடுத்தி மக்களை ஒன்றை நினைத்து செயல்படுவோம் என்றும் தெரிவித்தனர். மேலும் எங்கள் சமூகத்திற்குள் உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இந்த கூட்டத்தில் செயலாளர் சங்கர், பொருளாளர் வெங்கடேசன் மற்றும் நிர்வாகிகள் ராஜேந்திரன், ராமச்சந்திரன், சிவக்குமார், ராஜாராம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எங்களுடைய அதிகாரத்தை எங்களுக்கு எங்களுக்கு தேவையான தமிழகத்தில் கொடுக்க வேண்டிய இதை ஒடுக்கு ஒதுக்குன்னு சொல்லிட்டு மத்திய கவர்மெண்ட் பேசுகிறோம். ஆனால் இந்த தமிழ் இந்த தமிழகத்தின் வளர்ச்சிக்கு பல முன்னணி வேலைகளை செய்யக்கூடிய இந்த சமுதாயத்தை வந்து கொஞ்சம் ஏதாவது வந்து இட ஒதுக்கீடு மூலமாக சமுதாயத்துக்கு கருணை காமிக்கணும்னு அன்பான வேண்டுகோளை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நோக்கமே வந்து இந்த போயர் சமுதாயத்து மக்களை ஒன்று சேர்ப்பதும், பின்தங்கியுள்ள மக்களை முன்னுக்கு கொண்டு வருவதும். போயர் சமுதாய சார்ந்தவங்க எந்த விதத்திலையும் எதுக்கும் விட்டு கொடுத்தவர்கள் இல்லை. ராஜா காலத்திலேயே ராஜாவாக இருந்தவங்க சில பேர் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக வந்த இந்த போயர் சமுதாயத்தை பின்தங்கி பல விதமான பிரிவாக பிரித்து ஒரு ஒருத்தர் கருத்து வேறுபாடை ஏற்படுத்தி பின்தங்கி வைத்து விட்டார்கள். இனிமேலும் இனிமேலும் இந்த போயர் சமுதாய மக்கள் அப்படி இருக்கக்கூடாது, எல்லா விதத்திலையும் யாருக்கும் விட்டு கொடுத்தவர்கள் இல்லை என்றும் தெரிய தெரியப்படுத்துவதற்காக இந்த வியாசர் அறக்கட்டளை சா அறக்கட்டளை சார்பாக இது போயர் சமுதாயம் ஒரு சிறந்த சமுதாயத்தின் எடுத்துக்காட்டாக விளங்கும் என்று அந்த நோக்கத்தோடு தான் இந்த வியாசர் அறக்கட்டளை உருவாக்கப்பட்டிருக்கு.
இந்த தருமபுரி உள்ளிட்ட மாவட்ட.